கரெக்டாக போகிறோம் நம்ம.
எங்கே போகிறோம்னு தெரியாமல் நாங்கள் போயின்னு இருக்கோம்.
ஏய் வா, இங்க ரைட் சைடுல செம்ம குளியல். இந்த கோயில் பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு. எங்க தான் தண்ணி வருது அந்த இடத்துக்கு. இந்த ஊர் மக்கள்லாம் ரொம்ப கொடுத்து வச்சவங்க.
நாள் ரொம்ப விசேஷமா இருக்கும்.
பக்கத்துல என்ன காமாட்சி அம்மன் கோயிலாண்ணே?
ஆமாம், காமாட்சி அம்மன் கோயில் ரொம்ப விசேஷமா இருக்கும்.
ம் ம்
இங்க பாருங்க, வாய்ப்பு இருந்ததுன்னா மாசி மகா சிவராத்திரிக்கு இங்க வந்து பாருங்க.
முடிஞ்ச வந்துடலாம்.
ம்
ஒரு நாளைக்கு லட்சம் பல லட்சம் மக்கள் வருவாங்க.
மேம் அப்படியா? என்ன சொன்னீங்க? கனி வந்து என்ன சொன்னீங்க? இது பண்ண
உடைக்காத தேங்காய் உதிக்காத கனி அந்த அம்மாவுக்கு வச்சு படைக்கிறது.
ஆ படைக்கிறது. ஓ, இப்போ ஓப்பனில் தான் இருக்கும்ல?
அது மாதிரி ரொம்ப விசேஷம். நீங்கள் நடந்து போங்க. இப்போ மூடின கதவு தான்.
அப்படியா?
ஆ, நீங்கள் போகும்போது ஃப்ரீயாக இருக்கும்போது யூடியூப்பில் போட்டு பாருங்க.
ம் ம்
சரி சரி
மூங்கிலணை காமாட்சி அம்மன்னு போட்டு பார்த்தீங்கன்னா அந்த அம்மாவோட தலை வரலாறு ஆ அதெல்லாம் வரும்.
தெரியும். ஆ ஆ
ஏன்னா மூங்கில் அணையா?
மூங்கில் அணை, மூங்கில் வந்து அந்த அம்மா வந்து கூடையில் வந்தது.
மூங்கில் அணை. ஓகே. ஆ
மூங்கிலான வந்து அந்த அம்மா வந்து அணைச்சி நின்றுருக்கு
ஓகே ஓகே.
ஓகே.
ம்
குழந்தை வடிவில்.
அப்படி. ஆ
அதனால் இந்த ஏரியாவுக்கு நிறைய சுற்றுப்பட்டு கிராமத்தில் அந்த உரல் இடிக்கிறது
ஆ
ம்
அந்த மாதிரி ஒரு சில சாங்கியங்கள்லாம் இந்த ஊரில் செய்ய மாட்டாங்க. அந்த இது அந்த சத்தம் வந்து அந்த அம்மாவை இது பண்ணுது.
டிஸ்டர்ப் பண்ணிடக்கூடாது.
அது மாதிரி ஒரு நானூறு ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி அந்த கோயிலை வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு ஜாதியினரை வந்து மூடிட்டாங்க கதவை.
ஓகே ஓகே. அதனால் கதவை தான் பூட்டணும்.
அப்படியா?
அது வந்து அந்த இன்னைக்கு வரைக்கும் அந்த கதவுக்கு தான் பூஜை.
ம் ம்.
ஓ,
அந்த வெளியில் அந்த கதவு மட்டும்தான், அந்த கதவுக்கு மட்டும்தான் பூஜை.
பட் உள்ளே வந்து சாமி கும்பிடு.
மேலே அந்த கூரை நெஞ்சிருப்பாங்க, அதையும் பாருங்கள். ஒரு சுற்றி பார்க்கும்போது அந்த கூரை வந்து வருஷத்துக்கு ஒரு வாட்டி கண்ணை கட்டி அவங்க ஒரு இனத்தார் வந்து மேலே ஏறி அதை செய்கிறாங்க.
சரி சரி.
கண்ணை கட்டி அதை வேய்வாங்க.
ஓஹோ.
வெஞ்சிட்டு கீழே இறங்கிட்டு தான் கண்ணை திறப்பாங்க.
ஆஹா.
ஒரு இதுவானது.
இந்த மாதிரிலாம் ஸ்பெஷலாக இருக்குதா?
அந்த கதவை வந்து யானை கட்டி அடிச்சிருக்காங்க, திறந்து திறக்க முயற்சி பண்ணிருக்காங்க.
புதுசாக இருக்குது.
அப்போ அப்போ கூட திறக்கல.
ஆ.
அதனால் இன்னைக்கு வரைக்கும் அந்த கதவுக்கு தான் பூஜை.
ம்
ம்
ரொம்ப விசேஷம். அந்த அம்மா வந்து பார்த்துட்டு போறீங்க இல்லையா,
ம்.
ம்
ரொம்ப விசேஷம்.
சரி, போய் பார்த்துருவோம்.
மூங்கிலணை காமாட்சி அம்மன் உண்மையில உங்களுக்கு ஏதாவது ஒரு
ஆ, சந்தோஷமா கேட்கவும்.
ம்
ஒரு நல்லது கெட்டது நடக்கிறதா இருந்தால் கூட அந்த அம்மா வந்து பார்த்துட்டு போயிட்டீங்கன்னா எந்த விதமான எதுவுமே இருக்காது, தடங்கள் இருக்காது, எதுவுமே இருக்காது.
சூப்பர்ண்ணா. இப்படியே போகணுமா அதுக்கு? இந்த சைடே போகணுமா?
இப்போ போறீங்க இல்லையா,
போயிட்டு நடுவில் ரைட்டா?
ஆ
போயிட்டீங்கன்னா அப்படியே ரைட்டு
ரைட் எடுத்தா.
ரைட்டு.
ரைட் எடுத்தீங்கன்னா அது ஒரு அரை கிலோமீட்டர் தான்.
எங்களுக்கு இத பத்தி தெரியவே தெரியாது.
ஆ ஆ இவ்வளோ இருக்கு.
திடீர்னு ஒரு நியூஸ் கேட்டு நாங்க அப்படியே வரணும்னு எங்களுக்கு ஒரு எண்ணம்.
ம் ஜஸ்ட் லைக் தட்டு. ம் ஐடியா.
நீங்கள் பாருங்க, நீங்கள் போகும்போது யூடியூப்ல போட்டு பாருங்க, மூங்கிலணை காமாட்சி அம்மன் நீங்கள் போட்டிங்கன்னா அந்த அம்மாவோட தலை வரலாறு வரேன்.
சரி.
சன் நியூஸ்லலாம் கூட இதை பற்றி சொன்னாங்க ஒரு தடவை.
ம்
அப்படியா?
அப்படியா?
கவனிச்சது இல்லை. உட்காந்துருக்கு.
ஆக்சுவலாக நாங்கள் அந்த கோவில் தான் போயின்னு இருக்கோம். போகிற வழி அட்டகாசம். ஏன்னா பெரிய வீடாக இருக்குது பாரு மனுஷு, எவ்வளோ பெரிய வீடு போடுறான், வேற லெவலில் கட்டிருக்காங்களா இந்த மாதிரி ஏரியாவில்.
அதுதான் செம்மையா இருக்காங்க ஒரு. ஆ, இந்த ரைட்ல.
ரைட்டா?
ஆ, ரைட்டு.
ஆமாம், இந்த இடத்துல அந்த அந்த கோயில் ஹிஸ்ட்ரிலாம் அவர் கேட்டிருப்பேன், சொல்லியிருப்பார், கேட்டிருப்பீங்க. என்னென்னமா சொல்கிறாங்க. செம்மையா இருக்குது. ஏய், இதுவாடா இதில் இது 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 ஃப்ரண்ட் சைடா அந்த கோயில்?
இது இதில் அரை கிலோமீட்டர் நாங்களே இன்னும் போகணும்.
ம், இங்க பாருங்க எவ்வளோ பெரிய ஆர்ச்சின்னு.
ஆ, இந்த இருக்கு அந்த கோயில்.
இதுதான் அந்த கோயில்.
இது கண்டிப்பாக வேட்டி கட்ட சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஐயோ,
சாக்ஸ் வேணான்பாங்கன்னு நினைக்கிறேன்.
அவர் எதுவும் சொல்லியே.
இல்லை, கோயிலுக்குன்னு ஒரு இது இருக்குல்ல.
ஆ. கதவு தான் சாமி கும்பிட்றேன்னா பெரிய கோவில்ண்ணா.
டிக்கெட்டா?
அங்கே பாருங்க எவ்வளோ, இங்கேருந்து பாருங்க.
செம்ம பெருசு. ஏய், எவ்வளோ பெருசுடா,
கூட்டமாகுது.
ம்.
செம்ம பெருசுடா. எவ்வளோ பெரிய கோயில் பாருங்க. நாங்கள் ஏதோ சின்ன கோயிலாக நினச்சோம். அருள்மிகு மூங்கில் மூங்கிலணை. இது ரொம்ப என்ன சொல்கிறது, சடன் பிளான், சடன் பிளான் கூட இல்லை, அன்பிளான்ட். ஒரு குளிக்கிறதுக்காக வந்து இது ஒரு பெரிய கோயில் பார்க்குறோம். எவ்வளோ பெரிய ஆலமரம் பாருங்க. இருக்கு. சாமி கும்பிட்டாங்க நல்லா. சாமி கும்பிட்டு நிறைய ஹிஸ்ட்ரிலாம் நிறைய இருக்குது இந்த கோயிலுக்கு. என்னமோ சொல்கிறாங்க எப்படின்னா, இங்கே பாருங்கள், இந்த மரத்தில் ஃபுல்லாக அந்த தொட்டில்லாம் கட்டி வச்சுருக்காங்க. வேண்டுதல், நாங்கள் வேளாங்கண்ணி கோயிலில் கட்டுற மாதிரி. பெரிய கோயில் தாங்க இது. மேலே பார்த்தீங்களா, அது எல்லா கோயில்லையுமே அந்த மூலஸ்தானம் சொல்லுவாங்களே, அங்கே வந்து கலசம் அப்படி இருக்கும். இங்கே என்ன, இங்கே வந்து கூரையில் இருக்குது. சொல்லுது பார்த்தீங்களா, கூரை. அதுதான் இப்போ நான் காமிச்சேன் உங்களுக்கு. இது ஹிஸ்ட்ரியும் சொல்கிறாங்க, நல்லா இருக்குது. ஹிஸ்ட்ரி நல்லா இருக்குது. எங்களுக்கு நாங்களும் ஆர்சி தானே. இப்போ நான் ஒரு உங்களுக்கு ஒரு ஹிஸ்ட்ரி சொல்லியிருப்பேன். அந்த மகிழ்ச்சி மாதா கோயிலில் அந்த மாதா சுரூபம் எதுக்கு தலை சாஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இங்கேயும் ஒரு ஒரு ஹிஸ்ட்ரி இருக்குது. இந்த இந்த கோயில் பேர் வந்து அருள்மிகு மூங்கில் அன்னை. மூங்கில் அதான். எல்லாம் பார்த்துட்டு கிளம்பிட்டோம். இப்போ நான் காரில் போகும்போது இந்த கோயிலோட ஹிஸ்ட்ரி சொல்கிறேன். அந்த வழியும் அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஸோ நீங்கள் வழியை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அப்படியே நான் உங்களுக்கு அந்த ஹிஸ்ட்ரியும் சொல்கிறேன். இங்கேயும் ஸ்ட்ரைட்டாக சென்னை தான். லஞ்சு டீ அந்த மாதிரி தான். ஸோ லஞ்சு வெஜ்ஜு தான்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இந்த கோயிலை பற்றி ஒரு சின்ன ஹிஸ்ட்ரி நான் இப்போ கேட்டேன். அந்த நாங்கள் ப்ரே பண்ண போகும்போது அங்கே பூசாரி இருப்பாங்க இல்லையா, அவங்க சொன்னதை வச்சும், அப்புறம் இதுக்கு முன்னாடி அந்த ஒரு ஒரு பெரியவர் பேசினார் இல்லையா, அவர் சொன்னதை நான் கிளப் பண்ணி இப்போ நான் சிம்பிளாக உங்களுக்கு சொல்கிறேன். இந்த ஊர் பேர் வந்து தேவதானப்பட்டி. இந்த கோயில் பேர் வந்து பார்த்திங்கன்னா மூங்கில் அணை அம்மன் கோயில்.
காமாட்சி அம்மன் கோயில். இது வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸ்ன்றாங்க. இது வந்து என்ன ஒரு இதுக்கு ஒரு பேக் ஸ்டோரி இருக்குது, ஒரு வரலாறு. என்னன்னா, இந்த தேவதானப்பட்டியில் ஒரு மூணு முக்கியமான ஆட்கள் அவங்க வந்து ஒரு மாடு வளர்க்குறாங்க, ஒரு கன்றுக்குட்டி வளர்க்குறாங்க. அந்த கன்றுக்குட்டி பெருசாகுது. பெருசாகிட்டு கண்ணு கண்ணே போட மாட்டுது, ஆனால் பால் மட்டும் கறக்குதான். அந்த மாதிரி இருந்தால் அபசகுனம்னு சொல்லிட்டு அந்த மாதிரி மாடை வந்து நம்ம வீட்டில் வச்சுக்கூடாதுன்னு சொல்லிட்டு முதல் அதை வளர்க்குறாரு இல்லையா, மூணு பேராக சேர்ந்து வளர்க்குறாங்க. ஃபஸ்ட்டு பர்சன் வந்து அதை மூங்கில் குச்சியை வச்சு அடித்து ரொம்ப பயங்கரமாக அடித்து துரத்துறாங்க, போட போக மாட்டேங்குது. அளவுக்கு அதிகமாக அடித்ததுனால அது அங்கேருந்து ரெண்டாவது பெரிய மனுஷன் வீட்டுக்கு போயிடுதான். அது அடி அடித்ததுனால அந்த முதல் பெரிய மனுஷனோட கண்ணு போயிடுது, சரிங்களா? ஸோ ரெண்டாவது பெரிய மனுஷன் வீட்டுக்கு போனோன்னா அவருக்கும் அது பிடிக்கல, அந்த மாடு அங்கே இருக்கிறது அவருக்கு பிடிக்கல. அவரும் அதே மாதிரி கோஇன்சிடெண்ட்டாக மூங்கில் காட்டையை வச்சு அந்த மாடை திருப்பி அங்கே அடித்து விரட்டிருக்காரு. அங்கேருந்து அது மூணாவது பெரிய மனுஷன் வீட்டுக்கு போகும்போது இந்த ரெண்டாவது அடித்தார் இல்லையா, அவர் கண்ணும் போயிடுதான். இந்த விஷயத்தை பற்றி கேள்விப்படணும் அந்த அந்த மூணாவது பெரிய மனுஷன் வந்து சுதாரிச்சுக்கிறாராம், ஏதோ பிரச்சனை இருக்குது, ஏதோ ஒரு தெய்வ குற்றம் இதில் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த மாடை அடிக்காமல் யோசிச்சுட்டே இருக்கும்போது ஒரு நாள் ராத்திரி அவருக்கு அம்மன் வந்து காட்சி கொடுத்துருக்காங்க குழந்தை வடிவத்தில், அஞ்சு வயசு குழந்தை வடிவத்தில் காட்சி கொடுத்து, இந்த மாதிரி நான் அந்த தேவதானப்பட்டியில் அந்த அந்த ஆறு ஓடுது இல்லையா, நம்மளை குளிச்சோமே, அந்த ஆறில் வந்து நான் மூங்கில் பெட்டியில் என்னை வச்சு அனுப்புவாங்க, அதை நீங்கள் எடுத்து நான் நீங்கள் இந்த ஊரில் ஒரு கோயில் கட்டணும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு காட்சி கொடுத்து சொன்னோன்னே அதே மாதிரி நடந்திருக்கு. நடந்தோடனே அந்த அதே மாதிரி மூங்கில் வந்தபோது அந்த சிலையை வச்சு அவங்க ஒரு கோயில் மாதிரி கட்டிட்டாங்க, சரிங்களா? இதுதான் இந்த இடத்தோட வரலாறு.
எனக்கு நிறையா ஹிந்து ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. ஆனால் முதல் வாட்டியாக நான் இந்த மாதிரி குழந்தை அம்மனுக்கு நான் கேள்விப்படுறேன். ஏன்னா நான் கிறிஸ்டியன்ஸ், எங்களை எங்கள் இதில் வந்து குழந்தை இயேசு கோயில்னு எங்களுக்கு ஒரு வழிபாடு முறை இருக்குது. பட் ஆனால் ஹிந்துஸ் நான் கேள்விப்பட்டதில்லை. இது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அப்படியே நம்ம பயணத்தை தொடரலாமா?
ம்
செம்மையாக இருந்துச்சு ரூட்லாம் ஃபுல்லாக பாருங்கள், ஃபுல்லாக தென்னந்தோப்பு தான். டிவைனாக இந்த இடத்துக்கு இந்த கிளைமேட்டு தான் அல்டிமேட்டு.
ஆனா
செம்மையா இருக்கு.
செம்ம லக்கு நம்மளுக்கு நீங்கள் அமைஞ்ச கிளைமேட். வெயில் அடிச்சா கூட அவ்வளோ சிறப்பாக தெரியாது, அப்படியே மப்பு மந்தாரமாக இருக்கிறது சூப்பராக இருக்கும்.
இடம் லொக்கேஷன் அந்த மாதிரி, இடத்தோட இது அந்த அமைப்பு அந்த மாதிரி.
ம் ஏன் என்னால் கேமரா ஆஃப் பண்ணவே முடியல, எடுக்கணும் எடுக்கணும்னு தோணுது. எவ்வளோ நேரம் மக்கள் பார்ப்பாங்கன்னு தெரியல இன்ட்ரெஸ்ட்டாக. எனக்கு அப்படியே கேப்சர் பண்ண ஆசையாக இருக்குது. அவ்வளோ அழகாக இருக்குது இந்த இடம்.
இல்ல.
கொடைக்கானல் மலை எப்படி தெரிஞ்சு பாருங்க, தெரியல. சரி, அப்படியே கொடைக்கானல் அடிவானத்துலேயே இருக்குது இந்த கோயில், இந்த அருவி, ஆறு எல்லாமே.
அந்த சைடு
எக்ஸ்பெக்ட் பண்ணாத ஒரு surprise hidden place near Kodaikanal. அப்பா இந்த ஊர் பேர் என்னப்பா சொன்னார் பாரு, ஏதோ ஞாபகம் வர மாட்டேங்குது. யூடியூப்ல அதை பற்றி பார்த்தா தெரிஞ்சிடும், இப்போ சொல்கிறேன்.
லாஸ்ட் டைம் ராஜ்குமாரோட வரும்போது இங்கே தான் வந்தோம். அதே ரெஸ்டாரண்ட் தான் இப்பயும் வந்திருக்கோம். என்ன பிரியாணியா? இங்கே தான் பிரியாணி இது இங்கே வெஜ்ஜு ரெஸ்டாரண்ட்டில் open timing eleven to eleven. Biryani paradise. டேய் பிரியாணி பேரடைஸ், நம்ம பிரியாணி பேரடைஸ் இல்லாமா? இல்லை வெஜ்ஜு தான், வெஜ்ஜு தான், veg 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 restaurant தான். Veg restaurant. I love temple city. இடம் இல்லையா? ஃபுல்லாக இருக்கா? ரொம்ப ஃபுல்லாக தான் இருக்கு. லாஸ்ட் டைம் தான் வந்தோம். செம்ம க்ரௌடாக இருக்குது. ஆனால் வெயிட் பண்ணி சாப்பிட போகிறோம். வெளில வெயிட் பண்ணிவிட்டு சாப்பிடும். சூப்பராக இருக்குது. மீன் ஹோட்டல் சூப்பராக இருக்குது. மீன்லாம் இருக்குது ஹோட்டலுக்குள்ளே. ஹோட்டல் நடுவில் இந்த மாதிரி வச்சுருக்காங்க. அப்படியே அழகாக ஒரு புத்தர் சிலை இருக்கு. சூப்பராக இருக்குல்ல? சட்டு சூப்பராக இருக்கு. வாய தொந்தனே வருது. Family dosa five point five ஃபீட்டா முந்நூற்றம்பது ரூபா தான், பரவாயில்லையே. Five point five feet. First soup கொடுத்துருக்காங்க. Special meat special meals order பண்ணியிருக்கோம். என்ன ஒரு பிரச்சனை என்கிட்டனா, சாப்பாடு பசி வந்துச்சுன்னா நான் விளாக் பண்ண சுத்தமாக மறந்துடுவேன்.
வேற கூட
ஆரம்பத்துலேருந்தே அப்படிதான். இது ஞாபகம் இருக்கிற வரைக்கும் காமிக்கிறேன். வந்துருச்சு.
அப்படியே கொஞ்சம் தண்ணி ஃபில் பண்ணி கொடுத்துருங்க. அவன் அப்படியே விட்டுருக்காங்க, அப்படியே வச்சுருங்க.
மோர் குழம்பு, இது ஒரு குழம்பு, மோர், பிரிஞ்சி, குருமா, பொரியல், யூடியூப் யூடியூப் சாம்பார், அப்புறம் ஒரு கூட்டு.
ஆ யூடியூப்ல போட கம்ப்ளைண்ட் பண்றேன், லேட் ஆயிடுச்சுன்னு.
ஆமாண்ணா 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 ஆமாண்ணா. இல்லை இல்லை, குளிச்சதுக்கு அதுக்கும் செம்ம பசி வந்து கட்டு கட்டுன்னு கட்டியாச்சு. இப்போ வண்டி ஓட்டு போகணும். ஒரு செம்ம தூக்கம் ஒன்று வரும். அந்த தூக்கத்தை கடந்து ஒரு டீ குடிச்சிட்டு
இறக்க வேண்டியதுலாம் ஒரு ஆறரை மணிக்காக இறக்கிட்டு போனோம். ஆகலாம். செம்ம வெட்டு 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 வெட்டியாச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இங்கேருந்து போகிறோம். அடுத்த டீ பிரேக், டின்னர், வீடு.
அடுத்த பிரேக்கில் மீட் பண்ணுறோம்.
இந்த டிரைவோட இந்த ட்ரிப்போட கடைசி டீ பிரேக் ஏதோ டின்னர் தான்.
ஏய் டின்னர் இருக்கு.
ஆ
ஃப்ரண்ட் கேமரா தொட வள வளன்னு இல்லை, வெள்ளை வெள்ளையா அடிக்குது. அதான் அது குவாலிட்டியே
விலாக் என் மூஞ்ச காட்டி விலாக் எடுக்க விட மாட்டான் அவன். நான் என்ன சொல்ல வந்தேன்னா, இந்த ரைடோட கடைசி டீ பிரேக்கு, அடுத்து டின்னரு, அதுக்கப்புறம் வீடு தான். டின்னரில் கூட நான் அந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். என்ன சாப்பிட போகிறேன்னு தெரில. வெஜ் தான் நினைக்கிறேன். டிஃபன் பிரேக்ஃபாஸ்ட் மாதிரி தான் இருக்கும். யாராவது போகிற இப்போ நீங்கள் ஆஃப் பண்ணிட்டு போயிடலாம். அந்த டின்னர் மட்டும் காசு நானும் முடிச்சிக்க போகிறேன். இப்போ யாராவது இப்போ இப்போயே போனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. என்ன பண்ணுற?
இந்த மாதிரி தான் இருக்கான்.
எங்கே இருக்கு? என்ன பண்ணுகிற? ஏன் பிரேக் எடுத்தப்போ ஏன் வண்டி நிற்கிது?
ஒரு டீ குடிக்கல.
அப்புறம் திருச்சி
லண்டன் டீ ஸ்டால்
ஒழுங்காக பேசுனா தானே என் சேனல் ஹிட் ஆகும்.
இப்போ நாங்கள் வந்தோம், திருச்சிக்கு வந்தோம். திருச்சியிலேருந்து லண்டன் டீ ஸ்டாலில் டீ சாப்பிட்டுட்டு இருக்கோம்னு சொல்லு. கடை பேர் சொல்லு சொல்லு.
சொல்லுடா, வெக்கப்படுறான் பாரு. என்னது பஜ்ஜி சாப்பிட்டியா?
டீ குடிக்க வந்துருக்கோம். பஜ்ஜி மூணு பஜ்ஜி மூணு பஜ்ஜி ரெண்டு பஜ்ஜி.
ரெண்டு தானே? அப்புறம் லிம்காவா?
அவ்வளோ லிம்கா.
ஏய் என்ஜாய் பண்ணு. செம்ம டயர்டு. டின்னருக்கு வந்துட்டோம். ஆக்சுவலாக நான் டின்னர் சாப்பிட வேண்டாம்னு நினச்சிட்டு இருந்தேன். வயிறு சரியில்லை, கடுப்பாக, நான் என்ன சொல்கிறது, ஓட்ட இன்னும் இன்னும் மூணு மணி நேரம் ஆகுது. மணி இப்பயே மணி என்ன பத்தாயிடுச்சு. ஒரு மணி தான் போவோம்னு சொல்லிட்டு வயிறு வேறு ஒரு மாதிரி கடபட கடமாக இருந்துச்சு. அவன் வந்து இது முன்னாடி ஒரு வெஜ் ஹோட்டலில் நிறுத்தினான், வேணான்னு சொல்லிட்டேன். லன்ச்சு வேணான்னா சொல்லிட்டேன். அப்புறம் வந்து அந்த ஹோட்டலில் எதுவுமே இல்லை, லேட்டாகும் சொன்னோடனே கொஞ்ச தூரம் ஃப்ரெண்டில் வந்து தாபாவில் நிறுத்துறான். ஸ்ரீ வெங்கடேஸ்வரா பஞ்சாபி தாபா. தாபா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச இடம் ஃபுட்டு. வயிறு இன்னும் பரவாயில்ல, ஒரு புடி பிடிக்கலாம் வந்துட்டேன். அவன் கிண்டல் பண்ணுறான். இதுதான் தாபா. ஐயோ வயிறு என்ன தெரியலையே. பஞ்சாபி தாபா நல்லா கலாய் கலாய்க்கிறான். சாப்பாடு வேணாம் வேணாம் சொல்லி நீந்தியே தாபான்னு வந்துட்டியே. ஏ ரொட்டி இல்லையா? ஆ ரொட்டி இல்லையா? ரோட்டி தான். இது வரைக்கும் தாபாவில் ரோட்டி தான் சாப்பிட்ருக்கோம். ஃபஸ்ட் டைமாக ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்ருக்கோம்.
ஏய் என் ரைஸ்ல கொஞ்சம் எடுத்துக்கணும். ஏய் நான் பாதி தரேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அங்கே சாப்பிட்டோம் தாபாவில். அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துட்டோம். நான் எதுவும் அதுக்கப்புறம் ஷூட் பண்ணல. ஸோ ஃபுட்டேஜ் எதுவும் இல்லை. ஸோ அப்படியே அப்ரப்டாக கட் ஆகிறதுக்கு நான் ஒரு முடிவுரை எப்பயுமே சொல்லுவோம் இல்லையா, அதுக்காக தான் இந்த சின்ன எக்ஸ்டென்ஷனு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், GRACE ENTERTAINMENT சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். See you in another great video. Bye friends.